யாரும் முன்கை கட்டாதீங்க, பின்கை கட்டாதீங்க, குறுக்க யாரும் பேசாதீங்க. லிங்கி வேஷ்டி மச்சி கட்டிச்சுன்னா கொஞ்சம் கீ மட்டும் இறக்கி விட்டுருங்கண்ணா. எப்ப எல்லாரும் பாடலாமா? அடியேன் குருவே குருவே ஓம் குருவே நம குருவே, நான் ஓர் விண்ணப்ப சொல்றேன் கேளுங்கள் சுவாமி. அடியேன் குருவே குருவே ஓம் குருவே நம குருவே, நான் ஓர் விண்ணப்பம் சொல்றேன் கேளுங்கள் சுவாமி. முந்தி பிறந்தவன் நான், முதுகுநூல் பூநூல் அறிந்தவன் நான், வானத்தை வில்லாக வளைத்தவன் நான், ஆற்று மணலை கயிறாக திரித்தவன் நான், ஆதலால் தங்கும் பறையன் ஜாதிக்குருவன் அயோத்தியை ஆளுகின்ற அரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்ட வீரஜாம்புகா மூர்த்தி என்று சொன்னார் வீரஜாம்புகன். அப்பொழுது சுவாமி அந்த 33 கோடி தேவலம் அழைத்து 62 ரிசிமாலம் அழைத்து அந்த வீரப்பாகுத்தேவனை அழைத்து வரும்படி ஈசனானவன் முறையிட்டார். அந்த வீரப்பாகுத்தேவன் ஏதோ உல்லாசமாக இருக்கிறார் என்றால் ஆடும் பெண்களாயிரம் பாடும் பெண்களாயிரம் பட்டிலே பட்டி தங்கத்தூண் தாழ்ந்து கொண்டு வெள்ளித்தூண் அமர்ந்து கொண்டு கெட்டி மேளம் கொட்டி வர நாதஸ்வரம் ஊதி வர எருமை கொம்பு ஆதரிக்க காலால் நடந்து வந்தால் தீராதென்று காற்றாய் பறந்து ஓடோடி வந்தார். அப்பொழுது சுவாமி தோட்டம் திறந்து 92 மலர்த்து படுகோவில் செங்குரைத்து வடமுறை இடமுறையாக்கி இடமுறை வடமுறையாக்கி பஞ்சாட்சரத்தினால் பாதம் துலக்கி பட்டிலே படுதுலக்கி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து என்னை அழைத்த காரணம் ஏதுமையா சுவாமி என்று கேட்டார் வீரஜாம்பகன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்பகா, உன்னை அழைத்த காரணம் இந்த ஏழு அதிசயத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த ஏழு அதிசயத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்று சொன்னால் பூமாலை, புஷ்பமாலை, வெங்கல மாலை, ரத்தின மாலை இதெல்லாம் 7 தட்டு வரிசையாக கொண்டு இந்த ஏழு அதிசயத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த ஏழு அதிசயத்தை சொல்லி வருகிறேன் கேளுங்கள் சுவாமி. ஊர் தோன்றி உலகம் தோன்றி உலகத்திற்கு முன்னால் ஆழ விருட்சகம் தோன்றி ஆழ விருட்சத்திற்கு முன்னால் கமலக்கண்ணி தோன்றி கமலக்கண்ணி வயிற்றில் காராம்பசு தோன்றி காராம்பசுவை காரூர் கமாலப்பறையர்கள் காலை கட்டி கழுத்தை அறுத்தனர். உயிரானது யமலோகம் சென்றது. இறைச்சிப்பாகம் பார்வதியான எடுத்துக் கொண்டார். இறைச்சிப்பாகம் எதற்காக பயன்படும் என்று கேட்டார்கள். அந்த இறைச்சிப்பாகமானதை நான்குருண்டையாக உருட்டி சந்திரனுக்கு ஒரு பங்கு, சூரியனுக்கு ஒரு பங்கு, இந்திரனுக்கு ஒரு பங்கு, யமனுக்கு ஒரு பங்கு அடித்தார். கொம்பின் பாகன் நாரணன் என எடுத்துக்கொண்டான். அந்த கொம்பானது எதற்காக பயன்படும் என்று கேட்டார்கள். அந்த கொம்பானதோ சீப்பாகும் செமிலாகும் குங்குமமிடும் பெண்களுக்கு குங்கும சிமிக்கியாகும் சிற்பி கோலாகும் ஐயா சுவாமி என்று சொன்னார் வீரஜாம்பகன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்பகா, இவ்வளவெல்லாம் சொன்னாய், இப்பேற்பட்ட பேருலகில் அந்த வால் முடியானது எதற்காக பயன்படும் என்று கேட்டார்கள். அந்த வால் முடியானதோ காஞ்சி தனத்திலே கரிவரதர் கோயிலிலே இடது பக்கத்தில் நின்று வலது பக்கத்தில் வீசும் வஞ்சாமரை ஆகும் ஐயா சுவாமி என்று சொன்னார் வீரஜாம்புகன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்புகா, இவ்வளவெல்லாம் சொன்னாய், இப்பேற்பட்ட பேருலகில் அந்த தோலானது எதற்காக பயன்படும் என்று கேட்டார்கள். அந்த தோலானதோ வாராகும் வடமாகும் மங்கள தமுக்காகும், 1000 குதிரைகளுக்கு அங்கு புடிவராகும், 300 குதிரைகளுக்கு முதுகுபட்ட சேனையாகும், மரையேறும் கடவாளனுக்கு மரையேறும் கடவாளமாகும், மீதம் மீந்தது பாத இறைச்சியாகும் ஐயா சுவாமி என்று சொன்னார் வீரஜாம்பகன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்பகா, இவ்வளவெல்லாம் சொன்னார், இப்பேற்பட்ட பேருலகில் அந்த மீதம் மீந்த சாணம் எதற்காக பயன்படும் என்று கேட்டார்கள். அந்த மீதம் இந்த சாணத்தை நெய்யிலே உலர்த்தி நெருப்பிலே வாட்டி வறுத்தெடுத்தால் காடு சென்றோர்க்கும் வீடு சென்றோர்க்கும் இட்டுக்கு நல்ல விபூதியாகும் ஐயா சுவாமி என்று சொன்னார் வீரஜாம்பகன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்புகா, அந்த 1000 காணி விஸ்தார வேங்காமரம், அந்த 1000 காணி விஸ்தார வேங்காமரத்தை கண்ணால் கட்டிக்கொண்டு கண்டதுண்டமாக வெட்டினார். மேல்பாகு கனிப்பாகாச்சி, கீழ்ப்பாகு ரத்தினப்பாகாச்சி. அந்த கனிப்பாகானதோ காரூரு கமால தெருவிலிருந்து கை தவறி கீழே விழுந்தது. அந்த காரூரு கமால தெருவிலிருந்து கன்னி பெண்ணானவள் வெள்ளப்பட உடுத்திக் கொண்டு தெப்ப குளத்திலே தண்ணி குடம் எடுத்துக்கொண்டு வந்தாள். அந்த கன்னி பெண்ணை கன்னி பெண்ணே கன்னி பெண்ணே கணிப்பிடென்றேன். அந்த கன்னி பெண்ணானவள் வலது காலால் எடுத்து இடது கையால் கொடுத்தாள். ஓங்கி அடித்தேன், உலகபதி ஆண்டேன், ஈரடி அடித்தேன், இரும்பு சிறை திறந்தேன், மூன்றடி அடித்தேன், முதியோர் வைகுந்தம் வரும்படி அடித்தேன். அப்பொழுது சுவாமி, எனது பிழப்புக்காகசம் பூ உதற பிஞ்சுதர காயுதர கனியுதர அப்படி என்று சொல்லக்கூடிய 6 மாசத்து கர்ப்பிணி பெண்கள் அலறி விழும்படி எடுத்தேன். அந்த பிரம்மனானவன் கூப்பிட்டு கேட்டான், அடே வீரஜாம்புகா, உன்னை பழமுதர பழமுதர பறைசாற்றுவாய் என்று சொன்னால் நீ பூ உதரும் பிஞ்சுதரும் காயுதரும் கனியுதரம் என்று பறைசாற்றி கொண்டு வருகிறாய் என்று கேட்டார். அப்பொழுது சுவாமி, எனக்கு பிழப்புக்கு நானே தேடிக்கொண்டேன். எனக்கு சின்ன பணம் செத்தா சின்ன பணம் கிடைக்கும், பெரிய பணம் செத்தா பெரிய பணம் கிடைக்கும். முழந்துண்டு வாய்க்கரிசி காணிக்க சீல காசு மேலக்காசு காசு கொடகாசு அரிச்சந்திரன் கட்டளை முதற்கொண்டு எனக்கு சேருமையா சுவாமி என்று உத்தரவாங்கிக் கொண்டேன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்புகா, இவ்வளவெல்லாம் சொன்னாய், இப்பேற்பட்ட பேருலகில் இட்டு வந்த யமனுக்கு ஏது கொடுப்பாய் என்று கேட்டார். இட்டு வந்த யமனுக்கோ புதுநெல் அரிசியும் பூவும் புஷ்பமும் முசலங்கொட்ட கெஞ்சாவும் அரகல சாராயமும் வெங்கல தமுக்கும் சுருட்டும் ஏறு வெள்ளானையும் இதை முதற்கொண்டு நான் படைப்பேன் என்று உத்தரவாங்கிக் கொண்டேன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்புகா, இவ்வளவெல்லாம் சொன்னார். இந்த வடக்கு திசையானது எதற்காக பயன்படும் என்று கேட்டார்கள். அந்த வடக்கு திசையானதோ தேவாத திசை. தெற்கு திசையில் ஏதென்று கேட்டார்கள். தெற்கு திசையில் கிம்புடர், கிருடர், 32,000 முனிவர்களும் 62,000 ரிஷிமார்களும் இவரெல்லாம் வந்து இறங்குவார் என்று உத்தரவாங்கிக் கொண்டார். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்புகா, அந்த கீ திசையானது எதற்காக பயன்படும் என்று கேட்டார்கள். அந்த கீ திசையானதோ பாவம் செய்தவர்களுக்கு. பாவம் செய்தவர்கள் யார் யார் என்று கேட்டால், கூலியை குறைச்சவன், பரமரக்கால் அளந்தவன், தாயை அடிச்சவன், தன் பொறப்பு நொந்தவன், தவித்த வாய்க்கு தண்ணியை கொடுக்காதவன், தன் தாரம் இருக்க அடுத்தவன் தாரத்தை நினைத்து பார்த்தவன், எசுவன் இருக்க பசுவை ஏறு கட்டி ஓட்டினவன், அங்காளி குடி பங்காளி குடி அறுத்தவன், நடக்கிற வழியில முள்ளிட்டவன், கடிக்கிற நாயை கடிக்கு விட்டு வேடிக்கை பார்த்தவன், அக்கா தங்களுக்கு கல்யாணம் பண்ணாதவன், செவுடு குருடு ஊமை இவளுக்கெல்லாம் தீங்கு நினைத்தவர்கள் இவ்வளவெல்லாம் இருக்க இன்னும் பல பாவிகளை சேர்த்து எப்பேற்பட்ட தண்டனை என்று சொன்னார். இப்பேற்பட்ட பாவிகளுக்கோ பாம்பு குழி, பள்ளிக்குழி, அரணக்குழி, அட்டக்குழி இதையெல்லாம் தள்ளி கீழா நரகத்திலும் மேலா நரகத்திலும் தள்ளி பாண்டம் என்று சொல்லக்கூடிய ஏழா நரகத்தில் தள்ளுமையா சுவாமி என்று சொன்னார் வீரஜாம்புகன். அப்பொழுது சுவாமி, அடே வீரஜாம்புகா, இவ்வளவெல்லாம் சொன்னார். இப்பேற்பட்ட பேருலகில் புண்ணியம் செய்த தனவான்கள் யார் யார் என்று கேட்டார்கள். புண்ணியம் செய்தவர்கள், நான் புண்ணிய காசு போடலாம் போடலாமா? புண்ணியம் செய்தவர்கள் யார் யார் என்று கேட்டார்கள். புண்ணியம் செய்தவர்கள் தவித்த வாய்க்கு தண்ணியை கொடுத்தவரும், தன் பொறப்பை நொந்தாதவரும், தாயை அடிக்காதவரும், பொறகுலி கொடுக்காதவரும், குண்டூனி கலகம் செய்யாதவரும், கோயில கட்டி கும்பாபிஷேகம் செய்தவர்களும், மரம் கன்றுகளை வைத்தவர்களும், குளம் குட்டைகளை வெட்டியவர்களும், அக்கா தங்களுக்கு கல்யாணம் பண்ணவர்களும், செவிடு குருடு ஊமை இவளுக்கெல்லாம் தீங்கு நினைக்காதவர்களும், இவ்வளவெல்லாம் இருக்க 32 தான தர்மங்களை செய்தவர்களும், இன்னும் 32 தான தர்மங்களை செய்த ஐயா பேர் என்ன பேருன்னா?
தனசேகர்.
தனசேகரா?
தனசேகர் நாயக்கர்.
தனசேகரனுக்கு இன்னும் 32 தான தர்மங்களை செய்த ஐயா தனசேகரன் அவர்களையும், இன்னும் 32 தான தர்மங்களை செய்த ஐயா தனசேகரன் அவர்களையும் அந்த பூ வாகனத்திலும் புஷ்ப வாகனத்திலும் அமர்த்தி சாமீப சாலூப சாலோப சாயுச்ச அப்படி என்று சொல்லக்கூடிய நான்காமதியில் சேர்த்து சொர்க்கவாசல் அமர்த்தப்படும் என்று சொன்னார். அருநோம்பு சுண்ணாம்பு நான் உனக்கு படைப்பேன் பத்திரகாளி அம்மனுக்கு ஆனதோர் வெத்தலையும். அருநோம்பு சுண்ணாம்பு நான் உனக்கு படைப்பேன் பத்திரகாளி அம்மனுக்கு ஆனதோர் வெத்தலையும். காளியம்மா கதவத்தர ஹரிச்சந்திரா வைவிடு. ஐயா கை கட்டவருங்கோ, கால் கட்டவருங்கோ, பின்னாடி பின்னாடி பிடிங்க, பின்னாடி பின்னாடி பிடிங்க. அப்படியே.